அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
தொற்று நோய் என்பது கிடையாது, சகுனம் என்பது கிடையாது, ஆந்தை சகுனமும் கிடையாது, பீடை மாதமும் கிடையாது சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வீட்டில் ஜுரம் வந்தால் அது எல்லாருக்குமே பரவுது, அது எப்படி?
சகோதரி அவங்க தொற்று நோய் குறித்து மார்க்கம் சொல்லக்கூடிய தகவலை குறித்து கேட்கிறாங்க. அல்லாஹ் குரான்ல சொன்னதாக குறிப்பிட்டாங்க. அது குரான்ல இல்ல, ஹதீஸ்ல உள்ள ஒரு வாசகம். தொற்று நோய் என்பது கிடையாது, அதே மாதிரி பறவை சகுனம்ங்கிறது கிடையாது, ஆந்தை சகுனம்ங்கிறது கிடையாது அப்படிங்கிறது இது நம்மளுடைய மார்க்கத்துல உள்ளதுங்க. அப்ப தொற்று நோய் கிடையாது என்று ஒரு செய்தி சொல்லப்படும் பொழுது இன்னைக்கு நிதர்சன வாழ்க்கையில நாம என்ன பார்க்கிறோம்? சில நேரங்கள்ல குடும்பத்துல யாரேனும் ஒருவருக்கு ஒரு நோய் ஒண்ணு வருதுன்னு சொன்னா அந்த நோய் சில நேரம் அவங்களோடய முடிஞ்சுக்கிடுது. சில நோய் அவங்கள தாண்டி அந்த குடும்பத்துல உள்ள அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. இப்ப அதுல சில வைரஸ் ஃபீவர், வைரல் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அந்த வைரஸ் காய்ச்சல் வருதுன்னு வைங்களேன், சில நேரங்கள்ல அதனுடைய பாதிப்பு அவங்களோடு மட்டும் நிக்காது, அந்த குடும்பத்துல உள்ள அடுத்தவங்களுக்கும் அதனுடைய பாதிப்பு வரும். அதே மாதிரி அம்மை நோய், இன்னைக்கு சில ஆட்கள் அது அம்மை போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மத்த மத்த சமுதாயத்துல உள்ளவங்க தவறான நம்பிக்கையை உள்ள புகுத்துறாங்க. அறிவியல் அடிப்படையில் உள்ளது அம்மை, சின்னம்மை பெரியம்மைன்னு அது சயின்ஸ் பாட புத்தகத்துல சொல்லுவாங்க. அதுல அந்த அம்மை நோயை பொறுத்தவரையில அது குடும்பத்துல ஒரு ஆளுக்கு வருதுன்னு வைங்க, அப்படியே அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு இப்படி தொடரத்தானே செய்யுது. இது நம்ம பார்த்தோமா இல்லையா? அதே மாதிரி கொரோனா 3 வருஷ காலம் பெரிய படாத பாடு நம்மளை படுத்துச்சு. அந்த கொரோனாவுடைய பாதிப்பும் ஒரு ஆளுக்கு வரும் பொழுது ஆரம்பத்தில் அந்த பாதிப்பு குறைவா தான் இருக்குன்னு ஒரு அசால்ட்டா கவர்மெண்ட் இருந்தது. திரும்ப அந்த பாதிப்பு ரொம்ப அதிகமான உடனே 3 வருஷமா வெளியே நம்மளை விடாம வீட்டுக்குள்ளேயே அடைச்சு போட்டாங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் எல்லாம் வரும் பொழுது அப்ப அந்த ஹதீஸுக்கு என்ன பொருள்? தொற்று நோய் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஆனா இங்கு நிதர்சன வாழ்க்கையில் அதுக்கு நேர் மாற்றமா பார்க்கிறோமே, அதை எப்படி புரிந்து கொள்வது? இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வி. பொதுவா மார்க்கத்துல நாம ஒரு சட்டத்தை எடுக்கிறதா இருந்தா ஒரு குர்ஆன் வசனத்தை மாத்திரம் படிச்சுட்டு அதுல நாம சட்டம் சொல்லிட முடியாது. ஒரு ஹதீஸை மட்டும் படிச்சுட்டு அதுல நாம சட்டம் சொல்லிட முடியாது. நாம ஒரு விஷயத்துல முழுமையான சட்டத்தை எடுப்பதாக இருந்தால் அது தொடர்பாக குர்ஆன் வசனங்கள் என்னெல்லாம் வருது எல்லாத்தையும் நாம எடுத்து பார்க்கணும். ஹதீஸ்கள்ல என்னெல்லாம் வருது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும். இப்படி எல்லா செய்திகளையும் எடுத்து பார்க்கும் பொழுதுதான் ஒண்ணு, அதை விட இன்னொரு விளக்கமான தகவல் நமக்கு கூடுதல் வருதுன்னு வைங்க, அந்த விளக்கத்தோடு நாம எடுத்துக்கொள்ளணும். மார்க்கத்துல இதுக்கு எதை நம்ம சொல்லுவோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. காலரா நோய் அது இன்றைக்கு எவ்வளவோ ஓரளவு ஒழிச்சிருக்கிறாங்க. அன்றைய காலத்துல காலரா பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு ஊர்ல காலரா நோய் பரவுகிறது என்ற ஒரு தகவலை கேள்விப்பட்டீங்கன்னா நீங்க அந்த ஊருக்கு போகாதீங்க. ரசூலுல்லாஹி சொல்லக்கூடிய வாசகத்தை கவனிங்க. நீங்க அந்த ஊருக்கு போகாதீங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஆட்கள் இருக்கிறீங்களா இல்லையா, நீங்க அந்த ஊரை விட்டு வெளியே அடுத்த ஊருக்கும் போகாதீங்க.
இப்ப இந்த பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனை பரவுதுன்னு வைங்க, ஏதோ ஒரு தொற்று நோய் பரவுதுன்னு வைங்க, வெளியூர் ஆட்கள் இந்த பகுதிக்கு உள்ளேயும் வரக்கூடாது, இங்க இருக்கிறவங்க இதர பகுதிகளுக்கு போகவும் கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன் ரசூலுல்லாஹி அப்படி சொல்றாங்க? மார்க்கத்தில் இப்படி அடுத்தவங்களுக்கு தொற்றுவதே வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் கூடவே கூடாதுன்னு சொன்னா வெளியூர் ஆட்கள் உள்ள வந்தா என்ன சிக்கல்? அதே மாதிரி இங்க உள்ள ஆட்கள் வெளியே போனா என்ன சிக்கல்? இன்னும் அந்த கொரோனா அதிகமா பரவுனதுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வெளிநாட்டுல தான் பரவுது, அது இந்த நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா ஃபர்ஸ்டே என்ன செய்யணும்? வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டிற்கு வர ஆட்கள் வருவதை தடை பண்ணிருந்தாங்கன்னு வைங்க, இங்க வந்து அந்த சிக்கல் இருந்திருக்காது. ஃபர்ஸ்ட் அந்த வாசலை அடைக்கல, எல்லா வெளிநாட்டுல இருந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் பயந்து பயந்து இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுனால இங்கேயும் அது பரவுது. இன்னும் என்ன ஆகுதுன்னா, அந்த லாக்டவுன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நல்லா கவனிச்சிருக்கலாம். ஒரு இது லாக்டவுன்ல வந்து இது தொற்று பரவ கூடாதுன்னு வைங்களேன், இந்த ஊர்ல இருந்து ஆள் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனா இங்க என்ன சொன்னாங்க? ஒரு குறிப்பிட்ட அவகாசம் கொடுத்து அடுத்த நாள் சாயந்தரத்துக்குள்ள பஸ் எதுவுமே ஓடாது, நீங்க ஊருக்கு போறதா இருந்தா அதுக்குள்ளேயே போயிடுங்க என்று சொல்லி இங்க உள்ள ஆட்களையும் வெளியே அவங்க சொந்த ஊர்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வேலையை கவர்மெண்ட் செய்தாங்களா இல்லையா? அவங்க ஏதோ அவங்களுடைய சக்திக்குட்பட்டு ஒரு காரியத்தை பண்ணிருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இந்த ஒரு காரியத்தை பண்ணாதீங்க. ஒரு ஊர்ல ஒரு தொற்று நோய் காலரா ஏதோ ஒண்ணு பரவுதுன்னா வெளியூர் ஆட்களும் அந்த ஊருக்கு வராதீங்க, ஏன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்துடக்கூடாது. அந்த ஊர்ல உள்ள ஆட்களும் இங்க வெளியூருக்கு போகாதீங்க, ஏன்னா இதுல உள்ள விஷயத்தை நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லிடக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹி அவங்க தான் அந்த நபிமொழியும் சொன்னாங்க, தொற்று நோயே கிடையாது என்று சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் தான். இது போன்ற ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா வெளியூர் ஆட்கள் இங்க வராதீங்க, இங்க உள்ள ஆட்கள் வெளியே போகாதீங்க என்று சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் தான். அப்ப இரண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னா அப்ப அந்த இரண்டையும் நாம் எப்படி புரிந்து கொள்வது? அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அங்க தொற்று நோயே கிடையாதுன்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்கல்ல, அது எந்த கருத்தின் அடிப்படையில மக்களிடத்துல எப்படி பேச்சு வந்துச்சுன்னா, ஆரம்பத்துல யாருக்கு அந்த நோய் வந்துச்சோ நீ தான் எல்லாத்துக்கும் நோயை இழுத்து விட்டுட்ட. இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல அதை பேசத்தான் செய்வோம். அம்மை பிரச்சனை யாரோ ஒரு ஆளுக்கு வீட்டுல வந்துருச்சுன்னு வைங்க, வீட்டுல மூணாவது பையனுக்கு வந்துருச்சு, அந்த மூணாவது பையனுக்கு அடுத்து ரெண்டாவது பையன், அடுத்து அம்மாவுக்கு அத்தாவுக்கு இப்படியே வரிசையா வரும் பொழுது வீட்டுல உள்ள நாமளே என்ன பேசுறோம்? மார்க்கத்தை அறிஞ்ச கொள்கை அறிஞ்ச நம்மளிடத்திலேயே சில நேரம் வார்த்தை எப்படி வருதுன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு மூணாவது மகன் தான் காரணம், அவன் தான் இந்த நோய் எங்க வீட்டுல இழுத்துட்டு வந்துட்டான் என்று இப்படி பேசுறமே. அடுத்தவங்களுக்கு நோய் வருவதற்கு ஆரம்பத்துல யாருக்கு அது வந்துச்சோ அவங்கள காரணம் சொல்றமே. இப்படி நீங்க சொல்லாதீங்க. இது வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணு, சாதாரண விஷயம் இல்ல. நீ தான் எல்லா நபர்களுக்கும் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை இழுத்துட்டு வந்துட்டானா இது சாதாரணமாவா எடுத்துக்குவாங்க? இத ரசூலுல்லாஹி எப்படி புரிய வைக்கிறாங்கன்னா, அன்றைய காலத்துல ஆடு மாடு ஒட்டகம் இதைத்தானே நிறைய பேரு மேய்த்து கொண்டிருந்தாங்க. ஒட்டகத்துல உள்ளதை வச்சு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒட்டகத்துல ஒரு ஒட்டகத்துல இருந்து இன்னொரு ஒட்டகத்துக்கு நோய் பரவக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு, இதுல நீங்க என்ன செய்வீங்க? உங்க ஒட்டக மந்தையில எல்லா ஒட்டகத்துக்கும் நோய் வந்துச்சுன்னா ஆரம்பத்துல உள்ள ஒட்டகத்தை நீங்க குறை சொல்றீங்க. அந்த ஆரம்பத்துல உள்ள ஒட்டகத்துக்கு அந்த நோயை கொடுத்தது யாரு? ஒட்டகத்துக்கு ஏதோ ஒரு நோய் வருதுன்னு வைங்களேன், அது அங்க இருக்கிற இதர 10 ஒட்டகத்துக்கு அந்த பாதிப்பு வருதுன்னு வைங்களேன், இந்த ஒட்டகம் தான் நோயை இழுத்துட்டு வந்துச்சுன்னு சொல்றீங்களே, ஆரம்பத்துல அந்த ஒட்டகத்துக்கு நோயை கொடுத்தது யாரு? ஏதோ மத்த ஒட்டகத்துக்கு நோய் வந்ததற்கு முதல்ல வந்த ஒட்டகத்தை காரணம் சொல்றீங்களே, அது அப்படி கிடையாது. அங்கே நோய் வருவதற்குரிய காரணம் இறைவன் அங்கே ஏதோ ஒண்ணு நாடி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய சோதனை தான் அப்படி வருது. இதை ரசூலுல்லாஹி உணர்த்துறாங்க. நீங்க அடுத்தடுத்த ஒட்டகங்களுக்கு நோய் பரவுன உடனே முதல் ஒட்டகத்தை காரணம் சொல்லுகிறீர்களே, அந்த ஒட்டகத்துக்கு நோயை தந்தது யாரு? அந்த இறைவன் தான். இதர ஒட்டகத்திற்கும் அந்த நோய் வருவதற்கு அல்லாஹு தஆலா தான் காரணமா இருந்திருக்கிறான். அதுல அல்லாஹ் ஏதோ ஒரு சோதனையை நாடி இருக்கிறான். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி தொற்று நோய் இல்லை என்று சொன்னது எந்த அர்த்தத்துல? எல்லா நபர்களுக்கும் நோயை பரப்புனது ஆரம்பத்துல ஒருத்தன் இருந்தானே, இவன் தான் இந்த ஊர் ஃபுல்லா நோயை பரப்பி விட்டான், இவன் தான் இந்த குடும்பத்துல ஃபுல்லா நோயை பரப்பி விட்டான், அப்படி நீங்க பேசாதீங்க. இறைவனுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் யாருக்கும் நோய் பரவாது. எவ்வளவு பெரிய ஒரு தொற்றா இருக்கட்டுமே, அல்லாஹ் நாடிட்ட இவனுக்கு அது பரவக்கூடாதுன்னு அவங்களுக்கு வராது. அல்லது ஒருவர் எவ்வளவுதான் ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்போடு இருந்து கிடக்குமே, இறைவன் நாடி விட்டால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு நிறைந்தவனுக்கும் ஒரு நோய் வந்துடும், ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் கொண்டு வந்துருவான். எனவே அந்த தொற்று நோய் இல்லை என்று சொன்னது அது எந்த கருத்துல? குறிப்பிட்ட ஒருவனை சொல்லி இவன் தான் எல்லா நபர்களுக்கும் நோயை பரப்பினான்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்படி சொல்லாதீங்க. இஸ்லாம்ங்கிறது அப்படி தொற்று நோயை பத்தி பேசல. அப்ப தொற்று நோய் இல்லை என்று சொன்னதனுடைய அடையாளம் அது. அப்ப தொற்று நோய் மார்க்கத்தில் இருக்கிற சயின்ஸ் இன்னைக்கு அதை சொல்லத்தான் செய்யறாங்க. இது போன்ற பிரச்சனை வருதுன்னா நீங்க என்ன செய்யாதீங்க, வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. அப்ப கவர்மெண்ட்டுக்கு தெரிகிறது, அறிவியல் உலகத்துக்கு தெரிகிறது, தொற்று நோய் என்பது பிற ஆட்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணுங்கிறது இருக்கத்தான் செய்கிறது. அப்ப இதையும் இஸ்லாம் வந்து ஏற்றுக்கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, காலரா போன்ற ஒரு பிரச்சனை உள்ள ஊர்களுக்கு நீங்க தேடி போகாதீங்க, அங்க உள்ள ஆட்கள் வெளியே போகாதீங்க என்று சொன்ன கருத்து எந்த அடிப்படையில தான்? அடுத்தவர்களுக்கு தொற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அதை மறுக்கிறாங்க. அப்ப தொற்று நோயே இல்லை என்று சொன்னது எந்த அடிப்படையிலனா, ஒரு ஆளுக்கு நோய் வந்து அவன் தான் எல்லா நபர்களுக்கும் பரப்பணும்னு குற்றச்சாட்டு வைப்போமே, இதை நீங்க செய்யாதீங்க. எல்லா நபர்களுக்கும் அந்த நோய் வருவது இறைவனுடைய நாட்டத்தினால தான் வருது. இறைவனுடைய நாட்டத்தால் எப்படி பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குமோ அது போல இறைவனுடைய நாட்டத்தால் சில சோதனைகளும் இருக்கும். இதைத்தான் ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, அந்த நபிமொழிகள் மூலமாக விளக்கி சொல்றாங்க.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.